பாதுகாப்பு மதில் உண்டு. அந்த பாதுகாப்பு மதிலை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுதான் அந்த சுவர். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சுவர் வந்து. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் வந்து கரோவில் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறேன். என்ன அந்த இடம்னு சொன்னால், பிரான்ஸில் வந்து 1845ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பிரான்ஸை வந்து பாதுகாக்கிறதுக்காக 1845ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து அமைக்கப்பட்ட ஒரு மதில், பாதுகாப்பு மதில் உண்டு. அந்த பாதுகாப்பு மதிலை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைக்கும் அது வந்து உடையாமல் நிறைய டெவலப்புகள் வந்து நிறைய கட்டடங்கள் எல்லாம் கட்டிட்டினோம். என்றாலும் மலைக்கு அண்டிய அந்த பிரதேசத்தில் வந்து அது பாதுகாத்து கொண்டு வருகினோம். அந்த மதில் சம்பந்தமான அந்த ஒரு வேலி, அதாவது பாதுகாப்பு வேலின்னு சொல்கிறது. பாருங்க என்ன மாதிரி அது கட்டியிருக்கணுமெண்டு. வாங்கோ நான் வீடியோ கூடாக பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து மலை இருக்குது பாருங்க. இதில் வந்து மலைகள் இருக்குது. அப்படியே இந்தியாவில் வந்து நிறைய கட்டடங்கள் இருக்குது. ஒரு காட்டு பகுதின்னு தான் சொல்லலாம். ஆனால் டெவலப் ஆகிடுது. அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகள் இருக்குது. அந்த பாருங்க, நிறைய வீடுகள் இருக்குது. அங்காலையெல்லாம் வீடுகள் இருக்குது. இது ஒரு பிரதான வீதி. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து ரயில் ரோடு இருக்குது. இது வந்து ரயில் ரோடு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரயில் ரோடு, அதாவது மெட்ரோ ரயில் ஓடுற ஒரு பகுதி இது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், மரங்கள் எல்லாம் முளைச்சிருக்கு. இதுதான் அந்த சுவர். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சுவர் வந்து 4 படையில் வந்து கட்டியிருக்கணும். இந்த பாருங்க, கீழுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய கல்லுகளை, பெரிய பாறாங்கல்லுகளை வச்சு இதில் ஒரு படையாயும், அடுத்து வந்து செங்கல்லையும் கல்லுகளையும் வச்சு ஒரு படையாயும், அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல் இருக்குது பாருங்க, செங்கல் படை இருக்குது. இது வந்து செங்கல் மட்டும் கட்டி இருக்குது, ஒரு பகுதியாக இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலுக்கு வேறு கல்லுகளை வச்சு கட்டியிருக்கணும். 4 பகுதியாக வந்து பிரித்து இந்த மதிலை வந்து கட்டியிருக்கணும். இது கிட்டத்தட்ட இந்த மதிலின் உயரம் வந்து ஒரு 30 அடிக்கு மேலே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 30 அடிக்கு மேலே தான் இருக்கும். அப்படியும் ஒரு 40 அடி மதில் இருக்கும்னு நினைக்கிறேன். 40 அடி உயரத்தில் இருக்குது. இது வந்து இப்படியே நீளமாக அந்த மலை மட்டும் போகுது. இந்த மதில் வந்து நீளமாக அந்த மலை மட்டும் போகுது. இந்த பாருங்க, அந்த மலை இருக்குதானே, இந்த இதில் வந்து அப்படியே வளைஞ்சிருக்கு பாருங்க. அதில் வந்து வளைஞ்சிருக்குது. அதை பாருங்க, அப்படியே அதில் வளைஞ்சு அப்படியே 40 இந்த மலைப்பகுதி பகமாக போகுது. இது ஒரு பாதுகாப்பாட்ட ஒரு பிரதேசமாக வந்து ஒரு பூங்கா மாதிரி இந்த மரங்கள் எல்லாம் வச்சு, இந்த பாருங்க மரங்கள் எல்லாம் வச்சு ஒரு பார்க் மாதிரி இதை வந்து பாதுகாத்து வருகிறோம். இது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக தான் வச்சிருக்கணும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதிலில் வந்து நிறைய மரங்கள் எல்லாம் வந்து வளர்ந்துருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதில் அந்த மலைப்பகுதி மட்டும் போகுது. எனக்கு பார்க்கவே வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா 1845ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கட்டடம் இன்றைக்கும் வந்து ஒரு உடைவில்லாமல் பாதுகாக்கப்பட்டு வருதுன்றது தான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கண் மாதிரி இல்லாமல் இருக்குது பாருங்கள். அந்த மதிலில் வந்து ஓட்டி ஓட்டியாக இல்லாமல் இருக்குது பாருங்கள். அதுகளுக்கெல்லாம் வந்து இந்த துப்பாக்கிகள் அதில் அவைகள் வந்து பயன்படுத்தியிருக்கணும். அது வந்து பெரிய பெரிய ஓட்டையாக இருந்திருக்கு, அதை வந்து அடைச்சிருக்கணும். வந்து பாருங்க, இந்த இது வந்து பெரிய ஓட்டை, செங்கல் சுற்றி அவை நடுவில் வந்து வேறு கல் பகுதி இருக்குது பாருங்க, அதால் அடைச்சிருக்கணும். இது வந்து பெரிய பெரிய கண் கண்ணாக தான் இருக்குது. அப்படியே நீங்கள் லைனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், அப்படியே அந்த கண் கண்ணாயே இருக்குந்தா, அப்படியே அந்த கண் கண்ணாயே இருக்குது பாருங்க. அப்படியே அந்த வளைவு இல்லாடம் அப்படியே அந்த பெரிய பெரிய ஓட்டி ஓட்டையாக இருக்குது. என்னென்னா இந்த மதிலுக்கு எதிர் திசையில் தான் வந்து பாதுகாப்பு வீரர்கள் இருந்து இஞ்சால வர இராணுவத்தை வந்து தாக்குவினோம்னு சொல்லப்படுது. இந்த பாருங்க, இஞ்சாலையும் பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ பெரிய மதிலுண்டு பாருங்க. அப்படியே இது ஒரு மதில் என்று சொல்கிறத விட இப்போ ஸ்ரீலங்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு கோட்டை இருக்குது தானே, அந்த கோட்டை தான் இது வந்து. உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பகுதிகள் வந்து இருக்குது. உள்ளுக்கு வந்து பாதுகாப்பு காரணமாக வந்து உள்ளுக்க விட மாட்டினோம். இப்போ நான் வந்து வெளிப்பகுதியை தான் உங்களுக்கு இதை காட்டுறேன். உள்ளுக்குள்ளே ஒரு கோட்டை மாதிரி தான் இருக்குது, யாழ்ப்பாண கோட்டை மாதிரி தான் இதுவும் ஒரு கோட்டைன்னு சொல்லலாம். பழைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பகுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடங்களை வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டு போவினோம், வீடியோக்களும் வந்து எடுக்கணும். ஆனால் உள்ளுக்கு வந்து விடுறதுக்கு போகிறதுக்கு வந்து நாங்கள் அனுமதி இல்லை. வெளிப்பகுதியை நாங்கள் வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த இஞ்சால நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால கொஞ்சம் உடைஞ்சிருக்குது. இஞ்சால பாருங்கள், இது உடையவே இல்லைந்தா. நாலு படையும் வந்து அப்படியே உடையவே இல்லை. நாலு பகுதிகளாக இருக்குது. நாலு பகுதிகளும் ஒரு உடைவு இல்லாமல் இருக்குது பாருங்க. இஞ்சால இருக்க இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் மலை பகுதியை வந்து சாய்வாக்கி போட்டு பாதை அமைச்சிருக்கணும். இதால் வந்து பிரதான பாதை போகுது. இதால் வந்து வாகனங்கள் எல்லாம் போகுது. இது பிரதான பாதை ஆக்கியிருக்கணும். அங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா ரயில் ஸ்டேஷன் இருக்குது, ரயில் ரோடு இருக்குது. அதில் இருக்கிறது வந்து ஒரு பெரிய நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க பாருங்கள், இதில் ஒரு கட்டடம் ஒன்று தெரியுது பாருங்க. அந்த கட்டடம் வந்து பழமையான ஒரு கட்டடம் தான். அதில் இருக்கிற அந்த கட்டடம் வந்து ஒரு பெரிய உயர்ந்த கட்டடமாக இருக்கிறது வந்து ஒரு பழமையான கட்டடம்.
இந்த பூக்கண்டுகள் இல்லாமல் வந்து இது ஒரு பூக்கண்டு, ஒரு பூமரம். இந்த பூமரம் வந்து பனிப்பொழிவு காலத்தில் வந்து இந்த பூமரம் வந்து பூக்கும்னு சொல்லினோம். இப்போ வந்து சாதவை துளிர்ந்து கொண்டு வருது. இப்போ வந்து இந்த நாளில் வந்து குளிர் தொடங்கின காலம். சம்மர் முடிஞ்சு இப்போ குளிர் வந்து தொடங்கிட்டுது. இப்போ தான் வந்து துளித்து கொண்டு வருது. இந்த குளிருக்கு தான் வந்து இது துளித்து கொண்டு வருது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மதிலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது எப்படி வளைவு இருக்குன்னு பாருங்கள். இந்த வளைவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கீழுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஓட்டையாக இருக்குது. கீழுக்கெல்லாம் வந்து அவை இந்த பீரங்கி எல்லாம் வச்சு இதுக்குள்ள வந்து பீரங்கி எல்லாம் பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இது கட்டடம் வந்து செய்திருக்கணும். ஓகே, நன்றி உறவுகளே. அடுத்த காணொலியோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். இப்படியான வித்தியாசமான சில பார்வையில் நான் வந்து நிறைய இடங்களுக்கு வந்து நான் பார்க்குறதால அப்படியான விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் மேலும் மேலும் வந்து நான் தருவேன். எனது ஃபேஸ்புக் பேஜையும் யூடியூப் சேனலையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தாங்கோ. இதோட வந்து இந்த காணொலியை வந்து நான் முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.